நாட்டில் R S S, Vishwa Hindu Parishad அமைப்பு, பஜ்ரங் தள் மற்றும் பிஜேபியினர் நாடு முழுவதும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் அழிஞ்சாடிக்கொண்டிருக்கிறார்கள். அட்டகாசம் பண்ணிக்கொண்டு, அக்கிரமத்தை கட்டவிழ்த்து விட்டு கொண்டு, சூறையாடிக்கொண்டு, கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை சீரழித்து கொண்டு, கெடுத்து கொண்டு, நாசம் பண்ணிக்கொண்டு, ஆட்டம் கட்டிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன என்பதை இந்த வீடியோ ஸ்கிப்பு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு காரணம் என்னவென்பதை புரிந்துவிடும். R S S அமைப்பினர் நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அழிஞ்சாடுவதற்கான காரணம் இந்த வீடியோவில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்லவில்லை, கடவுள் சொன்ன வார்த்தைகளை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆர்எஸ்எஸ்னுடைய அழிஞ்சாட்டத்திற்கான காரணம் இந்த வீடியோவில் இருக்கிறது. முழுவதுமாக பார்த்து காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் அன்பாக இருக்கிறார். அன்புதான் கடவுள், அன்பே கடவுள். வேத வச்சனத்திலிருந்து நாம் ஒரு வச்சனத்தை பார்ப்போம். பைபிளில் கடவுள் என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். ஒன்று யோவான் நாலு எட்டு. ஒன்று யோவான் நாலு எட்டு. இந்த வசனத்தின்படி கடவுள் என்ன சொல்லுகிறார் என்பதை பார்ப்போம். ஒன்று யோவான் நாலு எட்டு. அன்பில்லாதவன் தேவனை அறியான், அன்பு இல்லாதவன் கடவுளை அறியான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதனிடத்தில் மற்றவர்கள் மீது மற்றவர்களிடம் அன்பு காட்ட முடியாமல் இருந்தால் அவனிடத்தில் அன்பு இல்லை என்பது பொருள். அன்பில்லாதவன் கடவுளை அறியான் என்பது பொருள். அன்பில்லாதவன் தேவனை அறியான், ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். கடவுள் அன்பாகவே இருக்கிறார். அன்புதான் கடவுள், அன்பே கடவுள் என்று சொல்லுவார்கள். அதே போலே வச்சனத்தின்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அல்லது கடவுள் என்பவர் அன்பு, அன்புதான் கடவுள், கடவுள்தான் அன்பு என்பது பொருள். அதுதான் அதனுடைய சாராம்சம். இந்த வச்சனம் அன்பு என்பது கடவுளின் சாராம்சம் என்பதையும், அன்பு செய்பவர்களே கடவுளை உண்மையாக அறிவார்கள் என்பதையும் வலியுறுத்துகிறது.
கடவுள் அன்பாக இருப்பதால் அன்பை வெளிப்படுத்தாதவர்கள் கடவுளின் இயல்பை அறியவில்லை என்று கூறுகிறது. அன்பு உள்ளவர்கள் கடவுளிடமிருந்து வந்தவர்கள், கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள், அவர்களிடம் அன்பு இருக்கும், அவர்கள் கடவுளை, உண்மையான கடவுளை அறிந்திருப்பார்கள் என்பது பொருள். அன்பில்லாதவர்களோ உண்மையான கடவுளை அறியவில்லை என்பது பொருள். அப்படிப்பட்டவர்கள் மற்றவர்களை வெறுப்பார்கள், துன்புறுத்துவார்கள், மற்றவர்களை ஆக்கிரமிப்பார்கள், கொடுமைப்படுத்துவார்கள், மற்றவர்களுக்கு எல்லா தீங்குகளையும் இழைப்பார்கள், உபதிரவம் பண்ணுவார்கள், அழிஞ்சாட்டத்தில் ஈடுபடுவார்கள், அக்கிரமத்தில் ஈடுபடுவார்கள், சக மனிதர்களுக்கு துரோகம் செய்வார்கள். கொலை, கொள்ளை, அநியாயம், அக்கிரமம், அழிஞ்சாட்டம், வஞ்சனை, சதி, எல்லா வெறுப்பு, விரோதம், வைராகியம், இந்த எல்லா வேண்டாத குணங்களும் அப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருக்கும் என்பது பொருள். அவர்கள் கடவுளிடமிருந்து பிறக்கவில்லை, மாறாக சாத்தானிடமிருந்து பிறந்திருக்கிறது என்பது பொருள். மறுபடியும் வேறொரு வச்சனத்தை நாம் பார்ப்போம். ஒன்று யோவான் நாலு ஏழு என்கிற பைபிள் வச்சனத்தின்படி, ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க கடவோம், ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க கடவோம். நாம நம்முடைய சகோதரர்களிடம், மற்ற மனிதர்களிடம், சக மனிதர்களிடம் அன்பாயிருக்கிறோமா இல்லையா என்பதை சோதித்து பாருங்கள். நீங்கள் அன்பாக இருக்கவில்லை என்றால் நீங்கள் கடவுளை அறியவில்லை, கடவுளுடைய அன்பு உங்களுக்குள்ளே இல்லை, நீங்கள் கடவுளிடமிருந்து வரவும் இல்லை, பிறக்கவும் இல்லை என்பது பொருள். மாறாக கடவுளுடைய எதிரியான சாத்தானிடமிருந்து பிறந்தவர்கள் என்பது பொருள். சாத்தானுடைய குணங்கள் தான் சண்டை, சச்சரவு, வஞ்சனை, கொலை, கொள்ளை, உபதிரவம், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்தல், வெறுப்பு, விரோதம், கொலை, கொள்ளை, திருட்டு, பெருட்டு, சதி, வஞ்சனை, எல்லா வேண்டாத குணங்களும் சாத்தானிடம் இருந்து வந்தவர்களிடம் இருக்கும் என்பது பொருள். அவர்களுக்கு உண்மையான கடவுளை தெரியாது என்பதுதான் இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்று நாட்டில் நடைபெற்று வருகிற வருகிற அட்டகாசங்களும் சிறுபான்மையினருக்கு எதிராக நடைபெற்று வருகிற கலவரங்களும் உபதிரவங்களும் அழிஞ்சாட்டங்களும் அக்கிரமங்களும் என்ன சொல்லுகிறது என்றால், இந்த பைபிள் வச்சனத்தின்படி அவர்களிடம் அன்பு இல்லை என்பதை காட்டுகிறது. மற்ற மனிதர்களிடம், சக சகோதரர்களிடம், சக மனிதர்களிடம் அவர்களால் அன்பு காட்ட முடியவில்லை என்பது பொருள். அப்படியானால் அவர்கள் கடவுளை அறியவில்லை, கடவுளிடமிருந்து வரவில்லை என்பது பொருள். கடவுளிடமிருந்து பிறக்கவில்லை என்பது சுருக்கம். அப்படியென்றால் அவர்கள் யாரிடமிருந்து வந்திருக்கிறார்கள், யாரிடமிருந்து பிறந்திருக்கிறார்கள், யாருடைய சுபாவ குணங்கள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஊகித்து கண்டுபிடிக்க வேண்டும். கடவுளுடைய சுபாவ குணம் அவர்களிடம் இல்லை. அன்பில்லாதவர்களிடத்தில் கடவுளுடைய சுபாவ குணம் இல்லை. கடவுளிடம் இருந்து பிறந்தவர்களும் இல்லை. அவர்கள் கடவுளை அறியவும் இல்லை. அவர்கள் வைத்திருப்பது கடவுளுக்கு எதிரியான சாத்தான் தான் அவர்களோடு இருப்பவன் என்பதை நீங்கள் இந்த வச்சனங்களின்படி புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லவில்லை, பைபிள் வச்சனம் பேசுகிறது. என்னை யாரும் தப்பாக நினைத்து கொள்ள வேண்டாம். பைபிள் வச்சனத்தின்படி ஆராயும் பொழுது இந்த அநியாயமும் அக்கிரமமும் வஞ்சனையும் கொலையும் கொள்ளையும் அழிஞ்சாட்டமும் அக்கிரமங்களும் பண்ணிக்கொண்டு திரிபவர்களிடம் அன்பில்லை என்பது பொருள். அப்படின்னா அன்பே கடவுள் என்றால் அன்பில்லாதவனிடத்தில் கடவுள் இருப்பாரோ? சொல்லுங்கள், பதில் கூறுங்கள். அன்பில்லாதவனிடத்தில் எப்படி கடவுள் இருப்பார்? இந்த கேள்விக்கு பதில் எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய பதிலை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அன்பில்லாதவனிடத்தில் கடவுள் இருப்பாரோ? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அன்பே கடவுள் என்றார். அப்படியானால் கடவுளை பின்பற்றுகிறவர்களும் கடவுளை வணங்குகிறவர்களும் உண்மையான கடவுளை நன் நம்பி வணங்குகிறவர்களிடம் என்ன இருக்க வேண்டும்? அன்பு இருக்க வேண்டும். அன்பில்லை என்றால் கடவுளுடைய பிள்ளைகள் இல்லை என்பது பொருள். கடவுளிடமிருந்து பிறக்கவில்லை என்பது பொருள். கடவுளை அறியவில்லை என்பது பொருள். அப்பொழுது உங்களிடத்தில் இருக்கிற குணங்கள் யாருடைய குணம்? கடவுளுடைய குணம் அன்பு, இரக்கம், சமாதானம், சந்தோஷம், ஒற்றுமை, மன்னி மன்னிப்பு, சாந்தம், அமைதி, பொறுமை. இதுதான் கடவுளோடு இருக்கிற குணங்கள். இந்த குணங்கள் உங்களிடத்தில் இருக்கிறதா? இருந்தால் நீங்கள் கடவுளிடம் இருந்து வந்திருக்கிறீர்கள், நீங்கள் கடவுளை அறியும் அறிவீர்கள் என்பது பொருள். இல்லை என்றால் நீங்கள் உண்மையான கடவுளை அறியவில்லை என்பது பொருள். நீங்கள் நீங்கள் பின்பற்றுகிறவர்கள் பின்பற்றுகிறவர் உண்மையான கடவுள் இல்லை என்பது பொருள். சுருக்கமாக இந்த பைபிள் வச்சனத்தின்படி நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நான் சொல்லவில்லை, பைபிள் வச்சனம் பேசுகிறது. யாரும் என் மேலே குதித்து எழுதி வர வேண்டாம். இந்த விஷயம் நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்லுகிறது.
மறுபடியும் என்ன சொல்லுகிறார் என்றால், வேதவச்சனம் சொல்லுகிறது, அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்பு கடவுளால் உண்டாயிருக்கிறது, மனுஷனால் அல்ல. மனுஷனால் அல்ல, கடவுளால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்பது பொருள். அன்பில்லாதவர்கள் தேவனால் பிறக்கவில்லை, தேவனை அறிந்திருக்கவும் இல்லை என்பது சுருக்கம். நான் சொல்லவில்லை, வேத வச்சனம் பேசுகிறது. கடவுள் சொன்ன வார்த்தைகள் குறிக்கப்பட்டிருக்கிறது, அது பேசுகிறது. இன்னொரு வச்சனத்தை நாம் பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வச்சனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனிப்போம். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவன் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று வேத வச்சனம் கூறுகிறது. நான் சொல்லவில்லை, பைபிள் வச்சனம் பேசுகிறது. யாரும் என் மேலே சாட வேண்டாம், என் மேலே கோவப்படவும் வேண்டாம். பைபிள் வச்சனம் சொல்லுவதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். யோவான் எழுதின நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வச்சனம் பேசுகிறது. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு சொல்லுகிறார், நான் தான் பரலோகம் செல்லுவதற்கான ஒரே வழி என்பதுதான் அதனுடைய பொருள். அப்படியானால் இந்த பூமியில் இருக்கிற மற்ற வழிகள் அனைத்தும் பொய்யானவை என்பதுதான் அவர் அடித்து கூறுகிற விஷயத்தினுடைய பொருள். நான் சொல்லவில்லை, பைபிள் பேசுகிறது, இயேசு சொன்ன வார்த்தைகள் பேசுகிறது. மறுபடியும் அவர் சொல்லுகிறார், நானே சத்தியம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த உலகத்தின் சத்தியம் நானே என்று அவர் அடித்து பேசுகிறார். அப்படியானால் இந்த உலகத்தில் மீதி இருப்பவை அனைத்தும் பொய் என்பது திட்டவட்டமாக அவர் அடித்து பேசுகிறார். நான் சொல்லவில்லை, பைபிளில் இயேசு சொன்ன வார்த்தைகளை பதிந்து வைத்திருக்கிறது. அதை எடுத்து புரட்டி பாருங்கள். யோவான் எழுதின நற்செய்தி பதினாலாம் அதிகாரம் ஆறாவது வச்சனம் அப்படி பேசுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். மறுபடியும் அவர் சொல்லுகிறார், நானே ஜீவன், சகல உயிரினங்களுக்கும் ஜீவன் கொடுத்தவர் நானே, அதை எடுப்பவனும் அழிப்பவனும் உருவாக்குகிறவனும் நானே என்பது அதற்கு பொருள். ஆகையால் தான் அவரை கொன்று அடக்கம் பண்ணின பிறகு மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழும்பி கல்லறையிலிருந்து வெளியே வந்தார். அந்த நாளை தான் ஈஸ்டர் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள்.
சாவின் மீது அவருக்கு அதிகாரம் இருக்கிறது, தன்னுடைய உயிரின் மீது தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை அவர் உயிர்த்தெழுந்து வந்து நிரூபித்து காண்பித்தார். சாவு அவரை அடக்க முடியாது என்பதை காண்பித்தார், நிரூபித்து காட்டினார். உயிரோடு இருக்கும்போதும் இன்றும் இறந்து போன பிணங்களிலிருந்து அவர் மனிதர்களை உயிரோடு எழுப்பிக் கொண்டே வருகிறார். நான் சொல்லவில்லை, உண்மை சம்பவங்கள் சாட்சிகள் இருக்கிறது, வீடியோக்களும் இருக்கிறது. அவர் உயிரோடை வாழ்ந்து கொண்டிருந்த போதே சத்த பிணங்களிலிருந்து மனிதர்களை உயிரோடை எழுப்பியிருக்கிறார். சாவின் மீதும் உயிரின் மீதும் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை அவர் சத்த பிணங்களை எழுப்பி நிரூபித்து காண்பித்தார். நான் சொல்லுகிற கட்டுக்கதை இல்லை, உண்மை சம்பவங்கள் பைபிளில் பதிந்து வைக்கப்பட்டிருக்கிறது, குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அவர் சொன்ன வார்த்தைகளின்படி அவர்தான் உலகத்தினுடைய வழி, பரலோகம் செல்லுவதற்கான ஒரே வழி இயேசுதான், ஒரே சத்தியமும் உலகத்தின் சத்திய கடவுளும் அவருதான் என்பதை அவர் அடித்து பேசுகிறார், நான் சொல்லவில்லை. பைபிளில் வசனம் இருக்கிறது, அவர் சொன்ன வார்த்தைகளை பதிந்து வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. புரட்டி பாருங்கள். யோவான் பதினான்கு ஆறு பைபிள் எடுத்து புரட்டி பாருங்கள். என் மேல் யாரும் சாட வேண்டாம், கோவப்பட வேண்டாம். பைபிளில் சொன்னப்பட்ட விஷயம், கடவுள் சொன்ன இயேசு சொன்ன வார்த்தைகளை எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தை நாம் புரட்டி பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அந்த இடத்தில் பைபிளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்னவென்றால், மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நானே உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றான். இயேசு சொல்லுகிறார், பைபிளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, நான் சொல்லுகிற கட்டுக்கதை இல்லை. இயேசு சொன்ன வார்த்தைகளை தான் பைபிளில் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், ஜனங்களை நோக்கி, அவர் உலகில் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஜனங்களை நோக்கி சொன்ன வார்த்தைகள் தான் இவை. நானே உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். இயேசு உலகத்துக்கு ஒளியாக இருந்தால் அந்தகாரம் யாரு? யோசிச்சு கண்டுபிடிங்க. ஒளியில் தீமை இல்லை, அந்தகாரத்தில் எல்லா தீமையும் இருக்கிறது. இருளிலும் அந்தகாரத்திலும் தான் எல்லா திருட்டுத்தனங்களும் கொலையும் கொள்ளையும் வஞ்சனையும் சதியும் திருட்டும் பெருட்டும் எல்லாம் நடைபெறுவது இருளில் தான். இருளுக்கு ஒரு அதி அதிபதி இருக்கிறான், அதிகாரி இருக்கிறான். இயேசு ஒளி என்றால் அந்தகாரத்தின் அதிபதி யார்? பதில் சொல்லுங்க.
அது யார்? ஒருவர் இருக்கு இருக்கிறான், இயேசுவினுடைய எதிரி. இருளும் ஒளியும் ரெண்டு விஷயங்களும் தான் பூமி, பகல் ராத்திரி, இருள் ஒளி அல்லது வெளிச்சம். இயேசு வெளிச்சம் என்றால் இயேசுவினுடைய எதிரியானவன் அந்தகாரம், இருட்டு, இருள். அதாவது உங்களுக்கு தெரியவில்லை என்ற இல்லை என்றால் நான் சொல்லிக் கொடுக்கிறேன், சாத்தான் எல்லா கேடான காரியங்களை செய்கிறான். உள்ளத்தில் சுத்தம் இல்லாதவன், நீதி இல்லாதவன், சத்தியம் இல்லாதவன், எல்லா திருட்டுத்தனங்களையும் செய்கிறவன், அழிஞாடுகிறவன், எல்லா விதமான அட்டகாசங்களும் அக்கிரமங்களும் வஞ்சனையும் சதியும் துரோகமும் உபதிரவமும் மற்ற மனிதர்களுக்கு செய்கிறவர்கள், அன்பில்லாதவர்கள். இவர்கள்தான் சாத்தானிடமிருந்து பிறந்தவர்கள், சாத்தானிடமிருந்து வந்தவர்கள், வருகிறவர்கள். இவர்களிடத்தில் அன்பில்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வெறுப்பு, விரோதம், வைராகியம், கோபம், பகை, எதிர்ப்பு, சண்டை, சச்சரவு, கலவரம், அக்கிரமம், இந்த எல்லா விஷயங்களும் இந்த கூட்டத்தினிடம் இருக்கும். இன்று இந்தியாவில் நடமாடிக்கொண்டிருக்கிறார் ஜனங்களுடைய கைவசம் வைத்திருக்கிற குணங்கள் இது இவைதான். கிறிஸ்மஸ் வேளைகளிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போதும் புது வருஷ கொண்டாட்டத்தின் போதும் அழிஞாடின மக்களிடம் அன்பு இல்லை என்பதை அவர்களுடைய செயல்பாடுகள் நிரூபிக்கிறது. நான் சொல்லவில்லை, பைபிள் வச்சனத்தின்படி புரிந்து கொள்ளுங்கள். அன்பிருந்தால் நீ அழிஞாட மாட்டாய், அடுத்தவர்கள் மீது அன்பை காட்டுவாய், அன்பாக இருப்பாய். நீ கடவுளுடைய பிரதி ரூபமாக, பிரதி சாயையாக கடவுளிடம் கடவுளிடமிருந்து நீ வந்தவனாக இருந்திருந்தால் உன்னிடத்தில் அன்பு இருந்திருக்க வேண்டும். ஆனால் உன்னிடத்தில் அந்த அன்பு இல்லை. வெறுப்பு, விரோதம், கலவரம், சண்டை, சச்சரை, சச்சரவு, உபதிரவம், அழிஞாட்டம், கோபம், இதுதான் நீ வைத்திருக்கிறது. ஏன்? உன்னிடத்தில் கடவுள் இல்லை, நீ கடவுளை அறியவில்லை. கடவுள் அன்பாக இருக்கிறார், அந்த அன்பு உன்னிடத்தில் இல்லை. ஆகையால் தான் இந்த வேண்டாத காரியங்களை நீ செய்து கொண்டு உலகத்தில் ஊர்வலம் வருகிறாய். நான் சொல்லவில்லை, பைபிள் வചனம் பேசுகிறது. என் மேலே நீ சாட வேண்டாம், கோவப்பட வேண்டாம். பைபிள் வചனங்களை எடுத்து புரட்டிப்பாரு, புரிந்து விடும் விஷயம் என்ன என்பதை. யோவான் எட்டு பனி பனிரெண்டு. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நானே உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடந் அடைந்திருப்பான் என்றார். இயேசுவை பின்பற்றுகிறவன் அந்தகாரத்தில் நடக்காமல், இந்த தீங்கான அழிஞாட்டத்தில் நடைப நடக்காமல் ஒளியில் இருப்பான், அன்புடையவனாக இருப்பான், நன்மையை சிந்திப்பான், நன்மையை செய்யுவான் என்பது பொருள்.
இனி உங்களுக்கு விளங்கவில்லை என்றால் சாத்தான் உங்களை விளங்க விடமாட்டான். நான் சொல்லுவது உங்களுக்கு புரியாமல் போய்விடுகிறது. உன் உனக்குள்ளே இருக்கிற சாத்தான் உன்னை புரிய விடாதபடி உனக்குள்ளே இருந்து மல்லு கட்டி கொண்டு கட்டி கொண்டு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்பது பொருள். இன்னும் உனக்கு புரியவில்லை என்றால் உனக்கு புரியாது. உன்னிடத்தில் இருப்பவன் உனக்கு புரிய வைக்க மாட்டான் என்பதுதான் உண்மை. உனக்கு சத்தியங்கள் புரியாதபடி, அது புரிந்து கொள்ள முடியாதபடி உனக்குள்ளே இருப்பவன் வேலை செய்கிறான் என்பது பொருள். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு எடு உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நற்செய்தி அஞ்சாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்கள் மத்தேயு எழுதின நற்செய்தி அஞ்சாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். பைபிள் எடுத்து புரட்டி பாருங்கள். நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்லுது. கடவுள் சொன்ன வார்த்தை பைபிள் பேசுக்கு பேசுது. என் மேல் யாரும் சாட வேண்டாம், பைபிள் எடுத்து புரட்டி பாருங்கள். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். கடவுளை, உண்மையான கடவுளை அறிபவர்கள் வெளிச்சமாக இருப்பார்கள், அன்புடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்குள்ளே நன்மை இருக்கும், நன்மையை சிந்திப்பார்கள், நன்மையை செய்யுவார்கள் என்பது பொருள். உங்களுக்குள்ளே கடவுள் இருந்தால், நீங்கள் கடவுளிடமிருந்து பிறந்திருந்தால் உங்களுக்குள்ளே அன்பு இருக்கும், நன்மை இருக்கும். நன்மையை நினைப்பார், நன்மையை செய்யுவார், அன்பை காட்டுவார், அன்பாக இருப்பார், அமைதியாக இருப்பார். சமாதானம் உங்களுக்குள்ளே இருக்கும். மற்றவர்களோடு சமாதானமாக நீ இருப்பாய். இல்லை என்றால் அன்பாக நீ இருக்க முடியாது. உன்னிடத்தில் இருப்பவன் சாத்தான், அந்தகாரத்தின் சக்தி. எல்லா தீங்கான காரியங்களும் தீங்கான எண்ணங்களும் உனக்குள்ளே உற்பத்தியாகி அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். நான் சொல்லுகிற காரியம் உனக்கு புரியவில்லை என்றால் சாத்தான் உன்னை புரிய விடாதபடி தடுத்து கொண்டு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான் உனக்குள் என்பது பொருள். நீங்கள் ஒளியாக இருந்தால், அன்பாக இருந்தால், அந்த அன்பை ஒரு ஒரு வெளிச்சத்தை, ஒரு ஒளியை அல்லது ஒரு விளக்கை பற்ற வச்சு இருட்டான இடத்திலே என்ன பண்ணுவீங்க? எல்லாருக்கும் வெளிச்சம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிற மாதிரி அது உயரமான இடத்துல வைப்பேன். அதே மாதிரி உங்களுக்குள்ள வெளிச்சம் இருந்திருந்தால் நீங்கள் மலை மேல் இருக்கிற பட்டணம் போல இருப்பாய். அது மறைந்து இருக்க முடியாது, மறைந்து இருக்க மாட்டார் மாட்டாது. அதுதான் இந்த வச்சனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்குள்ள அன்பும் ஒளியும் இருந்தால் அது உயர்ந்த இடத்தில் மலையின் மீது இருக்கிற பட்டணம் இருப்பது போல இருப்பாய், மறைந்திருக்க மாட்டாது என்பது பொருள். இன்னொரு வசனத்தை பார்ப்போம். மத்தேயு அஞ்சு பதினாறு. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அதாவது உங்களுக்குள்ளே கடவுள் இருக்குமேயானால் உங்களுக்குள்ளே நன்மை இருக்க வேண்டும். அந்த நன்மை ஒளியாக பிரகாசிக்க வேண்டும். அந்த நன்மை மூலமாக உங்களுடைய கடவுள், பரலோகத்தில் இருக்கிற கடவுள் யார் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக அது பிரகாசிக்க செய்கிறது. பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்களுடைய உங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு, நன்மையான கிரியைகளை செய்து செய்து மற்றவர்களுக்கு நன்மையை செய்து மற்றவர்களுக்கு அன்பை காட்டி உயரமான இடத்தில் மறைந்திருக்காதபடி நீங்கள் இருக்க வேண்டும். அதன் மூலம் மற்றவர்கள் நீங்கள் க உண்மையான கடவுளிடமிருந்து வந்தவர்கள் என்பதை காட்டி கொடுக்கிறது என்பது பொருள். அல்லாத பட்சம் நீங்கள் பிசாசினிடத்தில் வந்தவர்கள் என்பதை உங்களுடைய அந்தகாரத்தின் செயல்களும் கிரியைகளும் வெளிப்படுத்துகிறது, எடுத்து காட்டுகிறது என்பது பொருள்.